இவ்வளவு கேமரா இருக்கிற போது கொஞ்சம் பின்னாடி இருக்கிறவங்க மறைக்கிறீங்க, அதனால கொஞ்சம் நீங்க உட்காந்துக்கலாமா? கேமரா தான் இருக்கு. ம் சரி. ஆடியன்ஸினுடைய முகத்தை பார்த்தா தான் பேச்சாளர்களுக்கு பேச்சு வரும். ஏன்னா பேச்சு என்பது இருவழிப்பாதை. நாங்க மட்டுமே பேசிட்டு இருக்க முடியாது. எதிரிலே இருப்பவர்களினுடைய முகம், அதிலே வருகிற உணர்வலைகள், நாம் சொல்லுவதிலே எந்த சொற்கள் அவர்களை கொண்டு போய் தொட்டு அடைகிறது, அவர்களுக்கு பிடிக்கிறது, அவர்களுக்கு பிடிக்கவில்லை, அவர்கள் ரசிக்கிறார்கள், அவர்கள் ரசிக்கவில்லை, இந்த மெய்ப்பாட்டு குறிப்புகளை வைத்துக் கொண்டுதான் ஒரு பேச்சாளர் மேலே மேலே போக முடியும். அதனால ஓரளவு இந்த வேலை நாளிலும் இங்கே வந்து திரளாக குழுமி இருக்கின்ற அன்பு சொந்தங்களுக்கு என்னுடைய நன்றியோடு என்னுடைய உரையை துவங்குகின்றேன். என்னுடைய பெயரை போட்டு இங்கே இடப்பட்டிருக்கிற தலைப்பு நான் தந்த தலைப்பு அல்ல. இந்த தலைப்பு திருக்குறளிலிருந்து அமைந்தது ஒரு பொருத்தம் தான். என் தங்கை சொன்னது போல என்னுடைய மனம் கடந்த ஒரு ஆறு மாதங்களாகவே ரொம்ப திருக்குறளின் பக்கமாகவே சென்று கொண்டிருக்கிறது. டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழில் ஆங்கிலத்தில் திருக்குறளை எடுத்துக்கொண்டு அதற்கு வாழ்வியல் நிகழ்வுகளோடு அதை பொருத்தி எழுதுகிற அனுபவம் ஒரு மகத்தான அனுபவமாக இருக்கின்றது. அதனால அவர் ஐயா பேசுற போது ஒன்று சொன்னாரு, ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. ஒரு சொல்லை சொல்லுகிற இடம், சொல்லப்பட்ட நபர், சொல்லுகிற பேர்வழி, இதையெல்லாம் வைத்து அதனுடைய பொருள் மாறிக்கொண்டே இருக்கும் என்று சொன்னார். ரொம்ப அழகான ஒரு கவித்துவமான ஒரு சிந்தனையை அவர் இங்கே வைத்தார். அது உண்மைதான் இல்லையா? திருக்குறள் கூட அப்படித்தான். நாம முதல் முதல்ல திருக்குறளை பெரும்பாலும் பார்த்தது பஸ்ல போன போதான் பார்த்திருப்போம். அப்பதான் நாங்க பார்த்திருப்போம். அப்ப அந்த வயசுல கேட்டு இவர் யாருங்க தாடி வச்சுட்டு ஒருத்தர் இருக்காரு, யாரு இது? விவரம் தெரிஞ்சவங்க இருந்தா விளக்கி இருப்பாங்க, விவரம் தெரியாதவர் இருந்தா அவங்கதான் பஸ் ஓனர். ஒருவர் சொல்லியிருக்கலாம். அதுதான் முதல் கட்ட அறிமுகமா நம்மில் பல பேருக்கு இருக்கும். இரண்டாவது கட்ட அறிமுகம் நாம் தமிழை பாடமாக படிக்க ஆரம்பித்த போது, இரண்டாம் வகுப்புலயோ மூணாம் வகுப்புலயோ படிக்க ஆரம்பிக்கிற போது மனப்பாட செய்யுள் முதல்ல அவர் தான் இருப்பாரு. தமிழ் பாட நூல்ல அவருடைய படம் தான் இருக்கும். அதை வைத்துதான் நாம தொடங்குவோம்.
அந்த குறளை அந்த வயதில் படித்த போது புரிந்ததா என்றால் புரியும். ஏன்னா தமிழ் ஆசிரியர் ஏதோ விளக்கி இருப்பார். அதே குறள் தான். ஆனா நமக்கு ஒரு இருபது வயதிலோ முப்பது வயதிலோ அதை படிக்கிற போது அதனுடைய டைமென்ஷனே வேறையா தெரியும். நமக்கு ஒரு நடுத்தர வயதுக்கு வருகிற போது நாற்பது ஐம்பது வயதுக்கு நாம் வந்தால் அதே குறளினுடைய பொருள் பிரம்மாண்டமாக நமக்கு முன்னாலே எழுந்து நிற்கும். இன்னும் வயதாகிற வரம் நமக்கு இருந்தால் ஒரு எண்பது வயது எண்பத்தைந்து வயது படித்தா ஒருவேளை இன்னும் புது புது பரிமாணம் அதிலே தோன்றுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அப்படிப்பட்ட சுரங்கம் திருக்குறள். அதே குறள் தான், மாறல. நம்ம ஒரு சொல்ல எடுத்து இன்னொரு சொல்ல போடவே முடியாத ஒரு கவிதை உண்டென்றால் அது வள்ளுவனுடைய கவிதை தான். அதனால்தான் ஐயா மகாகவி பாரதியை பத்தி நிறைய சொன்னாரு. நல்ல வித்தியாசமான அவருடைய வாழ்க்கையில நடந்த நிகழ்வுகளை ஐயா எடுத்து சொன்னார். அவரை பார்க்கிற போது எனக்கு வலம்புரிஜான் ஐயாவை பார்க்கிற மாதிரி. வலம்புரிஜான் ஐயா அவர்களோடு தான் என்னுடைய முதல் தொலைக்காட்சி நிகழ்ச்சியை நான் செய்தேன். படித்ததில் பிடித்தது என்கின்ற ஒரு நிகழ்வு. அதுல வலம்புரிஜான் ஐயா ஒரு ஐயா அவங்களோட சேர்ந்து நீங்க அதை சொல்லணும் என்ற போது ரொம்ப எனக்கு அச்சமா இருந்தது. ஏன்னா அவர் வந்து எப்படி படிப்பாருன்னு நானும் சொன்னா நீங்க நம்பவே மாட்டீங்க. வலம்புரிஜான் ஐயா அவர்களுக்கு அப்பவே வந்து கண்ணுல பவர் ரொம்ப அதிகமாயிருச்சு. நான் ரொம்ப தடிமனான கண்ணாடியை தான் போட்டிருப்பார். அதை போட்டால் கூட புத்தகத்தை இந்த டிஸ்டன்ஸ்ல வச்சு கூட படிக்க அவருக்கு கஷ்டம். அதனால இவ்வளவு அருகிலே வைத்து படித்தால்தான் அவருக்கு தெரியும். அந்த ஷூட்டிங் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டு மணி நேரம் நடக்கும். அது நடுவில் பிரேக் விடுவாங்க. இப்ப மாதிரியான அவ்வளவு சொபிஸ்டிகேட்டட் கேமராஸ் எல்லாம் அப்ப கிடையாது. அதனால நிறுத்தி நிறுத்தி தான் எடுப்பாங்க அப்போ. அப்புறம் ஒண்ணு எடுத்துட்டு இது சரியா வரும் திரும்ப பேசுங்கம்பாங்க. இப்ப நானும் அப்ப ப்ரிப்பேர் டெக்ஸ்ட் தான். ஏன்னா ஒரு நிகழ்ச்சி போகுதுன்னா போய் ப்ரிப்பேர் பண்ணி எழுதி வச்சுட்டு தான். இப்ப ஐயாவை வந்து இது சரியா வரலையா, நீங்க இந்த புத்தகத்தை பத்தி திரும்ப பேசுங்கன்னா என்ன ஆச்சரியம்னா, முன்னாடி பேசினார் இல்ல, அதுல ஒரு சொல் கூட ரிப்பீட் ஆகாது. புத்தம் புதிதாக அதே புத்தகத்தை பத்தி வேற ஒன்று சொல்லுவார். அப்படி படிப்பு ஒன்றே தன்னுடைய ஆன்மாவினுடைய தாகமாக வாழ்ந்தவர் வலம்புரிஜான் ஐயா அவர்கள். படித்துக் கொண்டே இருப்பார். நடுவில் பிரேக் வர்ற போதெல்லாம் படிச்சுட்டே தான் இருப்பார். சகோதரரை பார்க்கிற போது அவருடைய நினைவுதான் எனக்கு வந்தது. ஒரு மாபெரும் சிந்தனையாளர், படிப்பாளி. அவரிடமிருந்துதான் படிக்காத நாளெல்லாம் வாழ்க்கையில் நாம் வீணாக கழித்த நாள் என்ற சிந்தனை வலம்புரிஜான் ஐயா அவர்களிடமிருந்துதான் எனக்கு வந்தது. இந்த மேடையில் அவரை நான் நினைத்து மனதால் தொழுகின்றேன்.
ஒரு குறள் நாம் வளர வளர வேறு வேறு பரிமாணங்களை எப்படி உங்களுக்கு அந்த கேள்வி, அது எப்படிங்க அதே குறள் தானே, அதே ரெண்டு அடி தானுங்க, யாரா மாத்தினாங்களா? பொருள் ஏதாவது டிராஸ்டிக்கா மாறிச்சா? அந்த சொல்லினுடைய பொருளே சில சமயம் மாறிடும். ஒரு சொல்லுக்கான பொருளே ஒரு இருபது முப்பது வருஷங்கள்ல மாறியே போயிடும். அப்படி ஏதாவது மாறிச்சா? வள்ளுவர் போட்ட சொல் எதுவுமே அப்படி இல்லையே. அப்படியே அந்த இடத்துல ஆணி போல நின்றுட்டு இருக்க அந்த சொல்ல எடுத்துட்டு இன்னொரு சொல்ல உங்களால போடவே முடியாது. அதனால்தான் மகாகவி பாரதி வள்ளுவரை பற்றி சொல்லுகிற போது திருக்குறள் உறுதியும் தெளிவும் ஆழமும் அழகும் கருதி நான் தமிழர் சாதியை அமரத்தன்மை கொண்டது என்று நினைத்தேன்னு மகாகவி பாரதி சொல்றது. அல்ல, முதல்ல போடுகிற சொல்லே உறுதி. அது எப்படிங்க ஒரு கவிதைக்கு உறுதி எப்படிங்க இருக்கும்? நம்ம இந்த ஓயாம டிவில இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வந்துட்டே இருக்குமே, இந்த இரும்பு கம்பிக்கு தான் உறுதி இருக்கிறது, அது மாதிரியா ஒரு சொல்லுக்கு எப்படி உறுதி இருக்கும்? உறுதின்றது என்னன்னா அந்த சொல்ல எடுத்துட்டு இன்னொரு சொல்ல உங்களால போடவே முடியாது. அந்த ஒரு சொல் தான் அங்க நிற்க முடியும். அதுதான் உறுதி. திருக்குறளினுடைய உறுதி அப்படிப்பட்ட உறுதி. அப்ப உறுதியான சொற்கள் கொண்ட திருக்குறளினுடைய பொருள் நமக்கு வயதாக வயதாக எப்படி மாறுகிறதுன்னு உங்களுக்கு கேள்வி வரலாம். மாறும். அதுக்கு காரணம் திருக்குறள் அப்படியேதான் இருக்கு. நாம தான் வாழ்க்கையிலே வளர்ந்து வந்து நம்முடைய பார்வைகள் விரிவடைகிற போது முன்பு புரிந்த பொருளை காட்டிலும் முற்றிலும் வேறான இன்னொரு பொருளை நமக்கு முன்னாலே தருகின்ற ஒரு களஞ்சியமாக பொக்கிஷமாக திருக்குறள். ஒரு உதாரணம் சொல்லட்டா? மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொள் என்னும் சொல். இது அநேகமா மனப்பாட பகுதியில கட்டாயம் வந்திருக்கும், எல்லாருமே படிச்சிருப்பீங்க. அதனாலதான் இந்த குறளை எடுத்துக்கிட்டேன். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என் நூற்றான் கொள் என்னும் சொல். ஒரு பையன் அப்பாவுக்கு செய்யக்கூடிய பெரிய உதவி என்னவென்றால், இப்படிப்பட்ட ஒரு பிள்ளைய பெறறதுக்கு அவங்க அப்பா எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கணும்ன்ற சொல் இருக்கு பாருங்க. இதை நாம படிச்சிருப்போம், மனப்பாடம் பண்ணிருப்போம், எழுதியிருப்போம். இதை படித்து மனப்பாடம் செய்து எழுதிய போது நம்முடைய மனத்திலே என்ன உணர்வு இருந்தது? ரெண்டு மார்க் வாங்கணும்ன்ற உணர்வு இருந்தது. அவ்வளவுதான் இருந்திருக்கும். உண்மையை சொல்லுங்க, அதான் இருந்திருக்கும். இதை மாத்தினா சில தமிழ் டீச்சர்லாம் அப்படி நான் சொன்ன மாதிரி நீ எழுதலேன்னு குறைச்சிடும். நாமே கோனார் நோட்ஸை பார்த்து கஷ்டப்பட்டு படிச்சு எழுதியிருக்கோம். நான் பேசி முடிச்ச பிறகு அவர் டீ கொடுக்குறாரு. சரி பரவாயில்ல. ம்.
அவ்வளவுதான் நமக்கு புரிஞ்சுது. நமக்கு அதுல ஒண்ணும் அதுக்கு மேல அது ஒண்ணும் புரியல. எங்க அப்பாவுக்கு நான் என்ன உதவி செய்யறது, நான் பிள்ளையா இருக்கிறது எங்க அப்பாவுக்கு பெரிய உதவின்ற நினைப்புலதான் அப்ப நம்ம இருப்போம். அந்த வயசு அப்படித்தானே. உன்னெல்லாம் நான் அப்பாவா வச்சிருக்கேனே, என்ன நீ அப்ரிஷியேட் பண்ணன்ற ஒரு பையன் அந்த வயசுல அப்படித்தான் இருக்கும். ஆனா நாம் ஒரு நடுத்தர வயதுக்கு வருகிற போது இந்த குறள் நமக்குள்ளே வேறு வேறு தாக்கங்களை ஏற்படுத்துகிறது. சமீபத்துல எனக்கு நடந்த ஒரு நிகழ்வே சொல்றேன்னு, எனக்கும் என் மகளுக்கும் ஒரு வாக்குவாதம். யார் வீட்டுல இல்ல, எங்க வீட்டில் எப்போதும் எல்லா நாளும் கார்த்திகை யாரும் சொன்னா நம்பாதீங்க, அவ்வளவு ஒரு வீடு இருக்கு. அதுவும் நம்ம வளர்ந்து வருகிற மகள்கள் மகன்கள் இருந்தா கட்டாயம் முட்டும். மகளுக்கும் அம்மாவுக்கும் முட்டும், மகனுக்கும் அப்பாவுக்கும் படுமுட்டு முட்டும். ஒரு சின்ன பிரச்சனை எனக்கும் என் மகளுக்கும். ஆஹ் என்னம்மா எவ்வளவோ செலவழிச்சு தானம்மா படிக்க வைக்கிறோம் அப்படின்னு ஒரு வார்த்தை. அது சொல்லக்கூடாது, சில சமயம் வந்துடும், பேரண்ட்ஸ்க்கு அது வந்துரும் தானே. என்னம்மா எவ்வளவு செலவழிச்சு தானம்மா படிக்க வைக்கிறோம். உடனே என் பொண்ணு என்கிட்ட, நீ செலவழிச்சதெல்லாம் கணக்கு போட்டு கொடுமா, நான் திருப்பி கொடுத்துறேன். இந்த வார்த்தை எல்லா வீட்லயும் வரும். அது கேட்ட உடனே உடனே எனக்கு அப்படியே ஒரு திகைப்பை திகைப்பூண்டை மிதித்தார் போல அந்த காலத்துல எல்லாம் எழுதுவாங்க. அது மாதிரி ஒரு ஜர்க். அவ சொன்னதுக்காக தான் இல்லை, ஏன்னா அது நான் அடுத்த நிமிஷமே சண்டை சரியாயிரும் எங்களுக்குள்ள. ஏன் எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி அலை மாதிரி வந்து என்னை தூக்கிட்டு தெரியுமா? அந்த வார்த்தைய நான் எங்க அம்மாட்ட சொல்லியிருக்கேன். அதே சொல் அப்படி திரும்பி வரும் வாழ்க்கையில. வாழ்க்கையில ஒண்ணு மட்டும் நிச்சயங்க, எதையெல்லாம் நம்ம போடுறோமோ அதெல்லாம் அப்படி வரும் திரும்ப, எல்லாம் வரும். அதை பத்தி சந்தேகமே வேணாம் நமக்கு. இது அவன் அடிக்கணும், நீங்க எதெல்லாம் போடுறீங்களோ அது கட்டாயம் ஒரு சுத்தி சுத்தி வந்து அதுவே நம்மளை அடிக்கும். இந்த சொல்லு எனக்கு ஏன் ஜெர்க்க ஏற்படுத்துச்சுன்னா, இதே சொல்ல நான் முன்னாடி கேட்டிருக்கேன், நானே பேசி நான் கேட்டிருக்கேன். நான் வந்து இன்ஜினியரிங் முடிச்ச பிறகு ஒரு நிறுவனத்திலிருந்து எனக்கு ஒரு வேலைக்கான ஒரு ஆஃபர் வந்தது. அதை எடுத்துக்கொள்வதில் எனக்கு சில தயக்கங்கள் இருந்தது. அந்த வயசு அப்படித்தானே, நம்ம இஷ்டம் தானே. எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். அவ எங்க ஜெனரேஷன்லயே அதெல்லாம் சொல்லிருக்கோம்னா இந்த காலத்துல என்னென்ன சொல்லுங்க பிள்ளைங்க இல்லையா? எனக்கு தெரியும்மா, நான் பாத்துக்கிறேன்மா. இல்லம்மா, எங்க அம்மா எனக்கு எக்ஸ்பிளைன் பண்றாரு, இதுல எல்லாம் ஒரு நல்லது. அம்மா என்னை படிக்கிறது நீ என்ன என்ன செலவழிச்சிருக்க முடியும்? நான் பிடெக் படிச்சப்போ ஒரு செமஸ்டருக்கு அறுநூறு ரூபாய் எழுநூறு ரூபாய் சார், நம்புவீங்களா? எட்டு செமஸ்டருக்கு அவ்வளவுதான், அவ்வளவுதான் கட்டினாங்க. அதுவே ஆனா பெரிய தொகை எங்க வீட்டுல. நான் அம்மாட்ட சொன்னேன், நான் திருப்பி கொடுத்துடுறேம்மா, நீ எவ்வளவு செலவழிச்சு எட்டு செமஸ்டருக்கு நான் திருப்பி கொடுத்துடுறேம்மா. எங்க அம்மா ஒண்ணும் சொல்லல, அதிர்ச்சியும் அடையல, ஒரு சின்ன புன்னகை. அதான் எங்க அம்மா எப்பவுமே அந்த சின்ன புன்னகையோட போயிட்டாங்க. அந்த சொல்ல ஆனா காற்றில் காலத்தில் உறைந்து அப்படியே நின்று ஆஹ் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருஷம் கழிச்சு திரும்ப எனக்கு வருது. என் மகன் அதை சொன்ன உடனே எனக்கு ஒரு சின்ன ஆசை, எங்க அம்மா வாழ்ந்த வீட்டை போய் பார்க்கணும். வீடு அப்படியே தான் இருக்கு, அம்மா இல்ல, வீடு அதே வீடுதான். ஆஹ் இப்ப பூட்டி இருக்கு, கொஞ்ச நாளா பூட்டி இருந்தது வீடு. அது வீட்டுக்கு போய் கதவை சாவியை வாங்கிட்டு திறந்தேன். கொஞ்சம் சுத்தம் சுமார் தான். எங்க அம்மா இருந்தா அப்படி விட்டுருக்க மாட்டாங்க. பார்த்து பார்த்து வச்ச தரை, அந்த தரையில உட்காந்துட்டேன். அந்த சொல்லு அந்த அந்த இடத்துலதான் எங்கேயோ இருக்கும் அந்த சொல்லு இல்ல, நான் சொன்ன சொல்லு அங்கதானே இருக்கும். நான் எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துடுறேம்மா. நான் எங்க அம்மா கிட்ட கேட்டேன். எங்க அம்மா இல்ல, ஆனா கேட்டேன். அவங்களுக்கு கேட்கும், நம்ம கேட்கறதெல்லாம் கேட்கும். அவங்க கிட்ட, அம்மா நான் திருப்பி கொடுத்தேன் அம்மா உனக்கு, நீ எனக்கு கொடுத்ததெல்லாம் நான் திருப்பி கொடுத்தேன் அம்மா. கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க? வேற ஏதாவது கொடுக்க முடியுமா? எங்க அம்மா இல்ல, ஆனா இருந்தா என்ன சொல்லிருப்பாங்க தெரியுமா? எப்பவுமே அப்பா அம்மாக்கு திருப்பி கொடுக்க முடியாதும்மா, நீ அதெல்லாம் உன் பிள்ளைகளுக்கு தான் திருப்பி கொடுக்க முடியும். You can't ever repay your parents, but you can give only to your children. நீ மேல இருந்து வாங்கினதை ஒரு நாளும் மேல திருப்பி கொடுக்கவே முடியாது. நான் பட்டுப்போடு வாங்கி கொடுத்தேன்ல, நான் பட்டுப்போடு வாங்கி கொடுத்தேன்ல, பட்டுப்போடு வாங்கி கொடுத்தேன்ல, எங்க அப்பா தனியா ஒரு ரூம் கொடுத்துருக்காருல்ல, டிவி வாங்கி கொடுத்துருக்காருல்ல. இந்த தராசுல ஒரு நாள் உங்களால் சரியான நிறையோடு உங்கள் எடைக்கு அவ அவங்க வச்ச எடைக்கு நிகரா ஒரு நாள் வைக்க முடியாது, வைக்கவே முடியாது. ஆனா என்ன செய்ய முடியும்னா நமக்கு அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொடுக்க முடியும். அதனால நான் எங்க அம்மாட்ட மானசீகமா கேட்டேன், அம்மா நான் திருப்பி கொடுத்தேன் அம்மா உனக்கு. எங்க அம்மா இருந்தா அதுதான் சொல்லியிருப்பாங்க, ஒரு நாள் திருப்பி கொடுக்க முடியாதுடா, நீ உன் பிள்ளைங்களுக்கு கூட, அதுதான் எனக்கு சந்தோஷம்னு எங்க அம்மா சொல்லியிருப்பாங்க.